எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலமாக நான் தூக்கம் முழிச்ச உடனே என் ஃப்ரெ என் ஃப்ரெண்டு பிரதீஷ் என்ன ஃபோன் பண்ணான், மக்கா இன்னைக்கு பொங்கலாக்கும் பொங்கல் வைக்க போகணுன்னு. நானும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு காலமே குளிச்சுட்டு கிளம்பிட்டேன். கிளம்பினோடனே அங்கே போகும்போது என் அண்ணன்மார்கள் எல்லோரும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பொங்கல் வச்சிட்டு இருந்தாங்க. நானும் அங்கே போய் ஒரு மீட் பண்ணிட்டேன். மீட் பண்ணிவிட்டு ஒரு பொங்கல் எல்லாம் சூப்பராக தடபுடா போயிட்டு இருந்து அதையெல்லாம் நானும் ஒரு ஒரு பொங்குற மாதிரி ஒரு சீன் போட்டேன். சூப்பராக போய் போச்சு. இன்னத்த நாள் நாங்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணி பொங்கல் வச்சோம். அது பொங்கல் வச்சு முடிஞ்சோடனே அப்படியே ஒரு சின்ன வழிபாடு மாதிரி எல்லாம் இருந்து அதெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணோம். அது முடிஞ்ச உடனே மக்கள் எல்லாம் அங்கே இருந்தவங்க எல்லோரும் ஒரு உரியடித்தல் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சிக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் உரியடிக்கிற நிகழ்ச்சியெல்லாம் சூப்பராக ரெடி பண்ணி முடிஞ்சோடனே ஒரு தலைவர் நான் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டார். அவர் வந்தது மட்டும் இல்லை, அவர் ஆயிரத்தி ஒரு ரூபா ப்ரைஸும் வாங்கிட்டு போயிட்டார். இந்த நாள் இங்கேயே முடிந்தது.